வீடு, இது என் கோட்டை, இது என் வசந்த மாளிகை அப்படின்னு நீங்க இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்து போட்டாலும் உங்க வீட்டு அட்ரஸ் வர மாதிரி எப்படி கூகுள் மேப்ல ரொம்பவே ஈஸியா செட் பண்ணுறது, அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கறத உங்க கையில இருக்கிற உங்களுடைய மொபைல் போன் மூலமா எப்படி ரொம்பவே ஈஸியா தெரிஞ்சுக்கிடலாம் அப்படிங்கறதையும் இந்த வீடியோவில நம்ம விரிவா தெளிவா பாத்திரலாம். இப்ப ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இது என் வீடு, இது என் கோட்டை, இது என் வசந்த மாளிகை அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச பேரை கூகுள் மேப்ல போட்டதும் உங்க வீட்டோட அட்ரஸ காட்டுற மாதிரி எப்படி உங்க கையில இருக்கிற செல்போன்லயே செட் பண்றது அப்படிங்கறத இப்ப பாப்போம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க உங்க வீட்டுக்குள்ள இருக்கும் போதே உங்க போன் எடுத்து கூகுள் மேப்ஸ ஓபன் பண்ணிருங்க. அடுத்ததா கூகுள் மேப்போட நடுப்பகுதிக்கு கொஞ்சம் கீழே வலது பக்கமா பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் புள்ளி இருக்கும், அதை தொட்டுருங்க. இதை தொட்டதும் இந்த ப்ளூ கலர் மார்க்கிங் எங்க இருந்தாலும் நீங்க இப்ப நிக்கிற கரண்ட் லொகேஷனுக்கு வந்துரும். இந்த மாதிரி ப்ளூ கலர் மார்க்கிங் கரெக்டா உங்க வீட்டுக்கு மேல வந்ததும் கீழே அடியில லெப்ட் சைடு ஓரமா பாத்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர்னு ஒண்ணு இருக்கும், அதை தொட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க டூரிஸ்ட் பிளேஸ பூரா காட்டும். இப்போ ஒருவேளை நீங்க வெளியூர்ல எங்கேயாவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கறத இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்க பாத்துக்கிடலாம். இப்ப நமக்கு அது தேவையில்லை, அதனால கீழே இருக்கக்கூடிய இந்த கான்ட்ரிபியூட் அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டு நம்ம வந்த வேலையை பார்ப்போம். அதுக்கப்புறம் உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல லெப்ட் சைடுல மேல இருக்கிற ஆட் பிளேஸ் அப்படிங்கறத தொட்டுருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதுல பிளேஸ் நேம் அப்படிங்கிற இடத்துல இது என் கோட்டை, இது என் வசந்த மாளிகை, இது என்னுடைய பில்டிங் அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பேரை அதுல போட்டுக்கிடுங்க. இப்ப நாங்க இது என் வீடு அப்படின்னு போட போறோம். அடுத்ததா கேட்டகரி அப்படிங்கிற இடத்துல உள்ள இருக்கிறதுல ஏதாவது ஒரு கேட்டகரியை நீங்க செலக்ட் பண்ணிக்கிடுங்க. அடுத்ததா மூணாவதா அட்ரஸ் அப்படிங்கிற இடத்துல நீங்க கஷ்டப்பட்டு உங்க அட்ரஸ் அதுல டைப் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலா ரொம்பவே சிம்பிளா பக்கத்துல இருக்கிற இந்த பாயிண்ட நீங்க தொட்டாலே போதும், உங்க அட்ரஸ், அதாவது இப்ப நீங்க நின்னுகிட்டு இருக்கக்கூடிய அட்ரஸ் அதாவே எடுத்துக்கணும். இப்போ ஒருவேளை உங்க வீட்டை நீங்க மார்க் பண்ணதா இருந்தா இது வரைக்கும் நம்ம பண்ணுனதே போதுமானது. சிலர்லாம் பாத்தீங்கன்னா அவங்க கடையை கூகுள் மேப்ல மார்க் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க எல்லாம் இப்ப நம்ம மேல சொன்ன எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த லொகேட்டட் வித்தின் அப்படிங்கறதுல உங்க ஊர் பேரை டைப் அடிங்க. அதுக்கப்புறம் ஹவர்ஸ் அப்படிங்கிற இடத்துல உங்க கடை எந்தெந்த நாளையில எத்தனை மணிக்கு ஓபன் பண்ணுவீங்க, எப்ப க்ளோஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற டீடைலையும் தப்பு இல்லாம அதுல என்டர் பண்ணிருங்க. அடுத்ததா வெப்சைட் அப்படிங்கிற இடத்துல உங்க கடைக்குன்னு பிரத்யேகமா வெப்சைட் அட்ரஸ் இருந்ததுன்னா அதை இதுல என்டர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடத்த ஃப்ரீயா விட்டுருங்க. அடுத்ததா ஓபனிங் டேட், இதுல உங்க கடை என்னைக்கு திறக்கப்பட்டதோ அதை இதுல பதிவிடணும். அடுத்ததா ஆட் போட்டோஸ்ங்கிற இடத்துல உங்க கடையோட போட்டோஸ அப்லோட் பண்ணிருங்க. அடுத்ததா சப்மிட் அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்ப நீங்க ஒரு ஆர்வத்துல உடனே கூகுள் மேப்ல போய் நீங்க மார்க் பண்ணின வீடோ அல்லது கடையோ மார்க் ஆயிருக்கான்னு நீங்க சுத்தி சுத்தி பார்த்தாலும் கண்டிப்பா மார்க் ஆயிருக்காது. அதே இது ஒரு 24 மணி நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மார்க் ஆயிருக்கும். இந்த மாதிரி கூகுள் மேப்ல உங்க கடையை ஆட் பண்ணதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது மூலமா உங்க கடைக்கு விளம்பரம் தான் கிடைக்கும். ஆனா உங்க வீட்டை இந்த மாதிரி கூகுள் மேப்ல மார்க் பண்ணதுனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா கூகுள் மேப்ஸ்ல நீங்க உங்க லொகேஷனை பப்ளிக்கா மார்க் பண்ணிருக்கீங்க. அதனால கூகுள் மேப்ஸ பயன்படுத்துற யார் வேணாலும் உங்க லொகேஷனை பார்க்கலாம். இப்ப உதாரணத்துக்கு உங்க வீட்டை நீங்க கார்த்தி வீடுன்னு பதிவு பண்ணிருந்தீங்கன்னா, ஓ இந்த ஊர்ல இருக்கிற கார்த்தி அப்படிங்கிற ஒரு வீடு இதுதான் போல அப்படின்னு Google map பயன்படுத்துற யார் வேணாலும் பாத்துக்கிடலாம். இப்போ அடுத்ததா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட லொகேஷனை உங்க போன்ல எப்படி ஈஸியா பாக்குறது அப்படிங்கறத இப்ப நம்ம பாத்திரலாம். தயவு செய்து நான் இப்ப சொல்ல போற இந்த ட்ரிக்ஸ கண்டிப்பா நல்ல காரியத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க, தவறான காரியத்துக்கு பயன்படுத்திடாதீங்க. இப்ப இதை எப்படி செட் பண்றதுங்கிறத பாத்திரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் Google மேப்பை ஓபன் பண்ணி ரைட் சைடு டாப்ல பாத்தீங்கன்னா உங்க மெயில் ஐடியோட ஃபர்ஸ்ட் எழுத்து இருக்கும். உதாரணத்துக்கு உங்க மெயில் ஐடி krishna@gmail.comனா கேன்னு போட்டிருக்கும், அதை தொட்டுருங்க. அதுக்கப்புறம் ஸ்கிரீன் பாத்தீங்கன்னா இப்படி தான் வரும். அதுல லொகேஷன் ஷேரிங் அப்படிங்கறத தொட்டுருங்க. அடுத்ததா அதுல ஷேர் லொகேஷன் இருக்கும், அதை தொடுங்க. அடுத்ததா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் காட்டும். அதுல until you turn off these அப்படிங்கறத தொட்டுருங்க. இது மூலமா நீங்க இதை ஆஃப் பண்ற வரைக்கும் அந்த குறிப்பிட்ட நபரோட லொகேஷனை லைவா நீங்க பாத்துக்கலாம். அடுத்ததா சஜஷன் அப்படிங்கிற இடத்த ஃபுல்லா தள்ளுனீங்கன்னா மோர்னு இருக்கும், அதை தொட்டு நீங்க எந்த நம்பருக்கு அனுப்பணுமோ அந்த நம்பருக்கு அனுப்பிடலாம். இப்ப நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்க யாரோட லொகேஷனை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய கூகுள் மேப்ஸ்ல இந்த விஷயத்தை மட்டும் நீங்க அவங்க போன்ல பண்ணினாலே போதும், அவங்க எங்க போறாங்க வராங்க அப்படிங்கறத உங்க போன்ல நீங்க பாத்துக்கலாம். சரி, இப்போ இன்னொருத்தரோட லொகேஷனை உங்க போன்ல எப்படி பாக்குறதுங்கிறத நம்ம இப்ப பாத்துட்டோம். இப்போ அடுத்ததா உங்களுக்கே தெரியாம உங்க லொகேஷனை யாராவது திருட்டுத்தனமா இந்த மெத்தடை பயன்படுத்தி பாத்துக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கறத நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா ரொம்பவே ஈஸி. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி லொகேஷன் ஷேரிங் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ள போயிருங்க. அதுக்குள்ள போனாலே போதும். ஒருவேளை யாராவது உங்களுக்கே தெரியாம திருட்டுத்தனமா உங்களோட லொகேஷனை பாத்துக்கிட்டு இருந்தா இப்ப ஸ்கிரீன்ல கீழே அடியில தெரியுற மாதிரி உங்க லொகேஷனை இவர் பாத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறத உங்களுக்கு காட்டும். இப்போ ஒருவேளை உங்க லொகேஷனை அவர் பார்க்க கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற இந்த ஆப்ஷனை தொட்டு அதுல ஸ்டாப் அப்படின்னு இருக்கிறத தொட்டுருங்க. இந்த ஆப்ஷன் பாத்தீங்கன்னா உண்மையிலே சூப்பரான ஆப்ஷன். ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப உதாரணத்துக்கு உங்க அம்மாவோ அப்பாவோ உங்க அக்கா தங்கச்சியோ வெளியூருக்கு டிராவல் பண்ண போறாங்கன்னா இப்ப நாங்க சொன்ன இந்த செட்டிங்க அவங்க மொபைல்ல அவங்களவே பண்ண சொல்லி அந்த லிங்கை உங்களுக்கு அனுப்ப சொன்னா போதும். இந்த லிங்க் மூலமா அவங்க வெளியூர்ல சேஃபா இருக்காங்களா, பாதுகாப்பா போய் சேர்ந்தாங்களா அப்படின்னு நீங்க உங்க வீட்டுல இருந்து உங்க கையில இருக்க செல்போன் மூலமே பாத்துக்கலாம். இப்ப இந்த செட்டிங் நமக்கு பயனுள்ளதாகவே இருந்தாலும் இதுலயும் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அது என்னன்னா நீங்க உங்க லொகேஷனை ஷேர் பண்ணதுக்காக அவருக்கு ஒரு லிங்க் அனுப்புறீங்க பாத்தீங்களா, அந்த லிங்க் அவர் வேற யாருக்காவது அனுப்புனாலோ அல்லது அவர் மொபைல்ல இருக்கிற அந்த லிங்கை வேற யாராவது காப்பி அடிச்சாலோ உங்க லொகேஷனை அவங்களும் லைவா பார்க்க முடியும். சுருக்கமா சொல்ல போனா நீங்க அனுப்பக்கூடிய அந்த லிங்க் யார்கிட்டலாம் இருக்கோ அவங்க எல்லாரும் உங்க லொகேஷனை லைவா பார்க்கலாம்.